அப்போ எந்த லக்னக்காரங்க தொழில் பண்ணலாம், பண்ணக்கூடாது? ஒரே இடத்துல உட்காந்து நான் வேலை பார்ப்பேன், எனக்கு பணம் அப்படிங்கிறத விட என்னுடைய ஃபிளெக்சிபிள், அதாவது என்னுடைய உடல் அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் அசையாது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா அந்த ரிஷப லக்னத்திற்கு ஜாதகரே கடனுக்கு காரணம். அரசு வருமானம் வாங்குவதற்குண்டான யோகம் இந்த கடக லக்னத்திற்காக இருக்கும். ஆனா சற்று நிறுத்தி நிதானமாக முடிவெடுப்பது அப்படிங்கிறது சிறப்பு. நீ நல்லா இருக்க, சூப்பரா போகுதுன்னு ஒருத்தவன் பிசினஸ் துலா லக்னத்துக்கு சொல்றாருன்னா அவர் தான் உங்களுக்கு பிரச்சனை. பக்தி கஃபே நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம போன எபிசோடில் வந்து என்ன கல்வி படிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த எபிசோடில் என்ன தொழில், தொழிலா வேலையா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது பனிரெண்டு லக்னத்திற்கும் தொழில் சிறந்ததா வேலை சிறந்ததா? இவங்க என்ன வேலை பார்ப்பாங்க, இல்லைன்னா என்ன தொழில் பண்ணலாம், தொழில் பண்ணலாமா கூடாதான்னு ஒரு கேள்வி முதல்ல. இப்போ நீங்கள் நிறைய ஜாதகங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா போதும், கேட்கக்கூடிய கேள்விகள் எனக்கு தொழிலில் பிரச்சனை, தொழிலில் விரயம், தொழிலில் வந்து தீராத கடன், இல்லைன்னா தொழில் வந்து நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம் அது வந்து போக மாட்டேங்குது. சிலர் வந்து வெளிநாட்டில் வேலை பார்த்தாலுமே இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் அவங்களுக்கு பிரச்சனை, ஏற்றுமதி இறக்குமதியில் தொழில் செய்யும் போது அவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது அங்கே குறிக்கும். இப்போ எந்த லக்னக்காரங்களுக்கு இந்த பிரச்சனை உருவாகும், நான் பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அதிகமாக முன்வைக்கணும். இப்போ நீங்கள் உங்கள் ஜாதகம் எடுத்தீங்க, புதிய பிஸ்னஸ் ஏதாட்டி ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா இன்றைய உங்களுடைய லக்னம் என்னது, இந்த லக்னத்திற்கு தொழில் நான் செய்யலாமா, தொழிலோட கால அளவுகள் எத்தனை காலம் செய்யலாம். இப்போ நீங்கள் ஒரு நம்ம ஒரு உதாரணம் சொல்ல போனால் ஒரு லைசன்ஸ் வாங்கினா கூட இத்தனை கால அளவுகள் அப்படிங்கிறது அதில் பதிவு பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது பத்து வருடம் தான் இயங்கும். அந்த பத்து வருஷத்துக்கு என்னுடைய தொழிலோட அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு? நீங்க என்ன இப்படி சொல்றீங்க, நான் வந்து பாரம்பரியமா தொழில் பண்ணிட்டு வரேன். பாரம்பரியம் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும்தான் அதுல நிலை நிற்குமே தவிர என்னுடைய சொந்த தொழில் நான் இத்தனை வருஷமா செஞ்சேன்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் ரொம்ப குறைவு அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். சில லக்னங்கள் போகும்போது பத்து வருஷத்துக்குமே பல தொழில் செஞ்சிருப்பாங்க. நாங்க பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம் உங்கள்கிட்ட, என்னங்க இந்த அஞ்சு வருஷத்துல அஞ்சு தொ பிஸ்னஸ் மாத்திருக்கீங்க, இப்போ நிறைய வேலை பார்த்துருக்கீங்களே அப்படின்னா ஆமா அப்படிம்பாங்க. அப்போ எந்த லக்னக்காரங்க தொழில் பண்ணலாம் பண்ணக்கூடாது? இப்போ உதாரணம் சொல்ல போனீங்கன்னா மேஷ லக்னம். மேஷ லக்னக்காரங்களுக்கு தொழில் பண்ணலாமா அப்படின்னா அந்த மேஷ லக்னம் அஸ்வதி நட்சத்திரம் ஆரம்பிச்சது அப்படின்னா உங்களுக்கு தொழில் அப்படிங்கிறது பண்ணவே கூடாது. அதுவும் நீங்க இந்த ஆவணி மாசத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்க என்ன சொல்லுவாங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அஞ்சாம் இடத்துலயே இருக்கிறாரு, சூப்பரா இருக்கும் பிஸ்னஸ் அப்படின்னு. பிஸ்னஸ் ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கு தொழில் முடக்கம் ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். அதுல உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். கடன் வந்து அதிகமாகி ஒரு இடத்துல இருந்து நீங்களே ஒரு இடம் விட்டு போகக்கூடிய ஒரு தன்மை. நீங்க மேஷ லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கும் எட்டுக்கும் அதிபதி செவ்வாய். ஜாதகரே ஜாதகருக்கு பிரச்சனை, வெளியிலேருந்து யாருமே கிடையாது. இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணேன் கஸ்டமர் அந்த மாதிரி ரீசன்லாம் கிடையாது, உங்களுக்கு நீங்க தான் பிரச்சனை. அப்போ பிஸ்னஸ் உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குமானா கண்டிப்பாக ப்ராப்ளமாக இருக்கும்.
நீங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. இப்ப மேஷ லக்னம் தொழில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டோம். இப்ப இந்த மேஷ லக்னங்க வேலை பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். தாராளமாக வேலை பார்க்கலாம். நான் உள்ளூர்ல வேலை பார்க்கலாமா வெளியூர்ல வேலை பார்க்கலாமா அப்படின்னா, நீங்க உள்ளூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வெளிநாட்டு யோகம் இருந்தாலும் சரி, அதை நீங்க பாருங்க. உள்ளூர்ல வேலை பார்த்ததுன்னா உடல் உழைப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கணும். டிராவல் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த பணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு மிக சிறப்பாகவே அமையும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஒரே இடத்துல உட்காந்து நான் வேலை பார்ப்பேன், எனக்கு பணம் அப்படிங்கிறத விட என்னுடைய ஃப்ளெக்சிபிள், அதாவது என்னுடைய உடல் அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் அசையாது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வரும். மேஷ லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்தில் அமர்ந்து செய்யக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது ஆகாது. டிராவல் பண்ணி வேலை, இந்த ஓடி ஆடி வேலை பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மேஷ லக்னம் பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிகேஷன் பேஸில் வேலை பார்ப்பாங்க. இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே. சிலர் வெளிநாட்டில் வேலை பார்ப்பாங்க. சிலர் வந்து இந்த நைட் ஷிஃப்ட் வேலை அப்படிங்கிறத எடுத்து பார்ப்பாங்க. இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களோட தூக்கத்தை கெடுத்து கொண்டு ஒரு செயல் செய்கிறாங்க. தன் உடலை வருத்தி கொண்டு செய்யக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறது இந்த மேஷ லக்னத்திற்கு சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு பிஸ்னஸை விட இந்த கடன்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இந்த நைட் ஷிஃப்ட் வேலை, வெளியூர் வேலை, டிராவல் பண்ணி செய்யக்கூடிய வேலைகள் இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். இவங்களுடைய வருமானத்தை அது அதிகப்படுத்தும். இந்த ஜாதகருக்கு வேலை அப்படிங்கிறது தான் சிறப்பு. இந்த மாதிரி வேலைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அடுத்தது ரிஷப லக்னம். ஒருத்தங்களுக்கு ரிஷப லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது. இவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லைன்னா என்ன வேலை பார்க்கலாம்? சரி, பிஸ்னஸ் பண்றீங்கன்னா எந்த இடத்துல பண்றீங்க? உள்ளூர்லையா வெளியூர்லையா? வெளியூர்ல பண்றீங்க அப்படின்னா டிராவல் மூலமா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்றீங்களா? ஒரு இடத்துல உட்காரக்கூடாது. நீங்க ஒரு பொருளை வாங்கி இன்னொரு இடத்திற்கு மாற்றுவது, உங்க கையில அசட்ஸ் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த ரிஷப லக்னத்திற்கு ஜாதகரே கடனுக்கு காரணம். ஏன்னா ஒண்ணுக்கும் ஆறுக்கும் அதிபதி சுக்கிரன், தன் பிரச்சனைக்கு தானே காரணம். இது என்ன அப்படின்னா இந்த ரிஷப லக்னக்காரங்க தன் சுகத்திற்காக ஒரு கடனை வாங்கி மாட்டிக்கிறது அதிகமாக இருக்கும். அப்ப அந்த வேலையில உள்ள லாபத்திற்காக இந்த ஜாதகர் கடன் வாங்குறானா கடன் வாங்குவாரு. இவருக்கு உள்நாட்டு வேலை அப்படிங்கிறத விட வெளிநாட்டு வேலை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். முதலே சொன்ன மாதிரிதான் இவருக்கு தொழில் அப்படிங்கிறது கூடாது. அப்படி பண்ணுனாங்க அப்படின்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்டது இவர்கள் தாராளமாக செய்யலாம். வெளிநாட்டுல போய் நீங்க கூட பண்ணுங்க. வெளிநாட்டுல பொருட்களை வாங்கி ஹோல்சேல்ல பொருட்களை வாங்கி அதை ரீட்டைல்ல ஆர்டர் எடுத்து சர்வீஸாக பண்ணுங்க. லாபத்தை பார்க்க வேண்டாம். நான் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குறேன்னா நான் பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கலாம், அவ்வளோதான். பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கணும்னு விற்றீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுப்பாரு சனி பகவான். அப்போ லாபம் அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் சர்வீஸ் ஓரியன்டாக அதை பண்ண பண்ண உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு அந்த மாதிரி பண்ண வேண்டாம், தயவுசெய்து வெளிநாட்டு வேலையை பாருங்கள், வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பாருங்கள், உங்களுக்கு மிக சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது சொல்லலாம் உங்களுக்கு. அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு அக்ஷய லக்னம் மிதுன லக்னமாக இருக்குது. நான் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், நான் என்ன தொழில் பண்ணலாம்? ஒன்று முதல்ல புரிஞ்சுக்கோங்க, இந்த மிதுன லக்னம் போகும்போது நீங்கள் தொழில் முதலீடு அப்படிங்கிறது கூடாது.
போட்டிங்கன்னா அந்த பத்து வருட காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிஸ்னஸ் ஆனாலும் ஓடவே ஓடாதுன்னு சொல்லலாம். அதில் நஷ்டம் ஏற்படும், பணம் முடக்கம்னு சொல்லுவோம், அது ஏற்படும். போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் திருப்பி எடுக்க முடியாது. மனம் அப்படிங்கிறது இங்கே கரெக்டாக இயங்காது. ஒரு வேலையோ ஒரு தொழிலோ செய்கிறோன்னா என்னுடைய மனம் அப்படிங்கிறது அந்த இடத்துல கரெக்டாக இருக்கணும். அங்கே இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா அங்கே பிரச்சனையை கொடுக்கும், உங்களை சிந்திக்க விடாது அப்படிங்கிறது உண்மை. இந்த மிதுன லக்னக்காரங்க தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் செய்தாலுமே அதில் கடன் ஏற்படும், அழுத்தம் ஏற்படும், நீங்களே ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். நீங்கள் மட்டுமே கிடையாது, உங்களுடைய குடும்ப உறவுகளும் இதனால் பாதிக்கப்படுமானா தீராத கடனால் கண்டிப்பாக பாதிக்கப்படும்னு சொல்லலாம். தொழில் பண்ணக்கூடாது. இப்போ நான் வேலைக்கு போகலாமா? வேலைக்கு போயிட்டு வரலாம், தாராளமாக நல்லாயிருக்கும். தற்போது ஒருத்தங்களுக்கு யாரு மிதுன லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்கும், நான் வேலைக்கு போகலாமான்னா வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுறேன், தாராளமாக முயற்சி பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். கடந்த ஒரு வருஷமாக நான் ட்ரை பண்ணேன், எனக்கு அது கிடைக்கல. இந்த வருஷம் எனக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்குது. வெளிநாட்டு வாய்ப்பை உங்களுக்கு தேடி தருகிறது, வெளிநாட்டு வருமானத்தையும் உங்களுக்கு தருகிறது. உங்களுக்கு உள்ளூர் வருமானம் இல்லாமல் வெளியூர் வருமானம் அப்படிங்கிறது தான் எழுதப்பட்டிருக்குது. வெளியூரில் வேலை, வெளிநாட்டில் வேலை. நான் சென்னையில் இருக்கிறேன், நான் எங்கே வேலை பார்க்குறது? பெங்களூரில் போங்க. Out of station, other countries அப்படிங்கிற இடத்துல வேலை பார்க்கணும். ஒரு கண்டம் விட்டு ஒரு கண்டம் போனாங்கம்பாங்க முன்னாடி காலங்களில். அந்த மாதிரி வேலை பார்த்தீங்கன்னா மிதுன லக்னக்காரங்களுக்கு நன்றாக இருக்கும். தொழில் கிடையாது, வேலை அப்படிங்கிறது லாபமாக அமையும். அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு கடக லக்னம் அக்ஷய லக்னம் யாருக்கு போகுதோ, நான் என்ன வேலை பார்க்கலாம், நான் என்ன தொழில் பார்க்கலாம். இந்த கடக லக்னம் போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, கம்யூனிகேஷன் பேஸில் பண்ணுவாங்க. உங்களுக்கு அது சிறப்பாக இருக்குமானா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய நண்பர்கள் மூலமாக ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறத பண்ணுவாங்க. அது இவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும், பண்ணக்கூடாது. இந்த வேலை அப்படிங்கிறது அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதை நீங்கள் பாருங்கள், அதில் நிரந்தரமாக உங்களுக்கு அமையும். நான் சொந்த தொழில் தான் பண்ணுவேன், நான் இன்வெஸ்ட்மெண்ட் போட போகிறேன்னு யார் நினைக்கிறீங்களோ அங்கே உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஏன்னா ஆழம் தெரியாமல் காலை விடுறதுன்னு சொல்லுவாங்க, அது கடக லக்னக்காரங்களுக்கு பொருந்தும். என்னுடைய கஸ்டமர் யாருன்னு தெரியாது, எனக்கு ஒரு பொருளை யார் நான் விற்க போகிறேன்னே தெரியாது, அந்த மாதிரி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க இந்த கடக லக்னம். அப்போ இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குமானா கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். ஏன்னா தனக்குத்தானே என் பிரச்சனைக்கு நான் தான் காரணம், எனக்கு வந்து என்ன செய்யணும்னா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஒரு செயலை வேகமாக செய்யணுங்கிற எண்ணம் இந்த கடக லக்னக்காரங்களுக்கு இருக்கும். அப்போ யார்ட்டையும் எந்த ஒப்பீனியனும் கிடையாது, எனக்கு தெரியும், நான் பண்ணியிருக்கேன், நான் இதை செய்தால் நல்லா இருக்கும். ஏன்னா ஆப்போசிட்ல ஒரு செயலை சொல்லுவதனால எனக்கு ஒரு கௌரவ குறைச்சல் ஏற்படுமானா ஏற்படும். அதனாலே என்ன பண்ணுவாங்க, ரகசியமா பண்ணுவாங்க. அதனால இவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஆப்போசிட்ல பிஸ்னஸ் நல்லா போகுது, நம்மளும் அதே மாதிரி பண்ணுங்கிற டெண்டன்சி இருக்குமே தவிர எந்த அளவுக்கு அதுல முதலீடுகள் போடலாம்ங்கிற எண்ணம் அவருக்கு கண்டிப்பாக இருக்காது. அதனால பிஸ்னஸ் லாஸ் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். சரி, நான் வேலைக்கு போகலாமா அப்படின்னா அரசு சம்பந்தப்பட்டது கம்யூனிகேஷன் பேஸ்ல வேலைக்கு நீங்கள் செல்வது நல்லா இருக்கும். சிலர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு எழுதுவாங்க, ஆனா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லயே இந்த கொஞ்ச நாளைக்கு வேலை அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதை நான் பண்ணலாமா, போகலாமா? தொடர்ந்து போங்க. எதிர்பாராத விதமாக உங்களுக்கு அங்க லாபத்தையும் இந்த லக்னம் மாறும்போது அந்த நிரந்தர வருமானத்தையும் உங்களுக்கு கிடைக்குமானா கிடைக்கும். கண்டிப்பாக அங்க ஒரு யோகத்தை அந்த வேலை மூலமாக உங்களுக்கு கொடுக்கும். நன்றாகவே இருக்கும்னு சொல்லலாம். அரசு வருமானம் வாங்குவதற்குண்டான யோகம் இந்த கடக லக்னத்திற்காக இருக்கும். ஆனா சற்று நிறுத்தி நிதானமாக முடிவெடுப்பது அப்படிங்கிறது சிறப்பு. சிம்ம லக்னம், அக்ஷய லக்னம் யாருக்கு சிம்ம லக்னம் சொல்கிறது? இப்ப எனக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்காது. பிஸ்னஸ்ல ஒரு லாஸ் அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த சிம்ம லக்னத்திற்கு அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதி குரு பகவான். அந்த மனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு சரியா இயங்காது. அஞ்சு எட்டு சேர்ந்திருந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சிந்திக்க முடியாத ஒரு தன்மை, ஓவர் கான்ஃபிடென்ட். எனக்கு எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு பிஸ்னஸ்ல அதிக அனுபவம் இருக்கு. அங்க விரயம் நடக்குமானா விரயம் நடக்கும். ஏன்னா இவங்களுக்கு இந்த வேலை அப்படிங்கிறது சிறப்பாக, தொழில் அப்படிங்கிறது இவங்களுக்கு சிறப்பாக இருக்காது. இதே இது இவங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி அவுட் ஆஃப் ஸ்டேஷன், ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் மாற்றம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா இவங்க இந்த வேலைக்காக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கிடைக்கிற வேலையை விட்டுருவாங்க. கிடைக்காத ஒரு வேலை அப்படிங்கிறது தான் தேடி போவாங்க. அதனால இவங்களுக்கு லாஸ் இருக்குமானா கண்டிப்பாக லாஸ் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். பொதுவாக இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு எந்த வேலைக்கும் முயற்சி பண்ணக்கூடாது. நிறைய அப்ளிகேஷன் போடுங்க, எனக்கு என்ன வேலை வருதோ அதை பாருங்க. பிஸ்னஸ் மாத்திரம் தயவு செய்து பண்ணாதீங்க, தொழில் விரயம் அப்படிங்கிறது இருக்கும். இல்லை நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாமா? தாராளமாக போகலாம். உங்களுக்கு அந்த அமைப்பு ரொம்ப அழகா இருக்குது. நீங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனாதான் உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த சிம்ம லக்னம் போகக்கூடிய பத்து வருட கால அளவுகள் எனக்கு வெளிநாட்டுல ஒரு யோகத்தை கொடுக்குமானா அந்த லக்னம் ஆரம்பித்து இரண்டாவது வருடமே அந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துரும். முப்பது வருஷத்துக்கு நீங்க சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பணத்தை இந்த எட்டு வருஷத்துல நீங்க சேர்த்துடலாம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுடைய திறன் அப்படிங்கிறது உள்ளூர் அப்படிங்கிறத விட வெளியூர்ல தான் அதிகரிக்கும். வருமானம் அப்படிங்கிறத விட உள்ளூர்ல அப்படிங்கிறத விட வெளியூர்ல தான் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். என்னோட இன்கம் எங்க இருக்கு அப்படின்னா இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டுல தான். அதை நீங்க அழகாக பயன்படுத்தி கொள்ளலாம். நான் இவங்க என்ன பண்ணுவாங்க, உள்ளூர்ல உட்காந்துட்டே கிடைக்காத வேலைக்காக உட்காந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கடனை வாங்கி பிரச்சனையை உருவாக்கி குடும்பத்திலையும் சரி தொழில்ல தொழிலோ வேலையோ அங்க ஒரு பிரச்சனையை உருவாக்கி இதுதான் அவங்களுடைய நிலை. அப்போ கொஞ்சம் மாற்றி சிந்திக்கலாம். ஒருத்தங்களுக்கு வந்து கன்னியா லக்னம் அக்ஷய லக்னம் யாருக்கு போகுதோ இவங்க பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கூடாது. நம்ம மிதுன லக்னம் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும். தொழில் அங்க இன்வெஸ்ட்மெண்ட் அவங்களுக்கு கூடவே கூடாது. இந்த கன்னியா லக்னமும் அதே மாதிரி தான். இவங்க எப்படி அப்படின்னா அந்த சர்வீஸ் ஓரியன்டாக இயங்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் செட் ஆகுமானா கண்டிப்பாக செட் ஆகாது. இவங்க தொழில் அங்கே போட்டாங்கன்னா, இப்போ ஒருத்தங்க பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னா பொதுவாக ஒரு ரெண்டு ஒரு பத்து லட்சம் ஆரம்பிச்சாங்கன்னா இவங்க ஐம்பது லட்சத்துல ஆரம்பிப்பாங்க. பிக் இன்வெஸ்ட்மெண்ட் இவங்களுடைய டார்கெட்டாக இருக்கும். இப்படி தான் இதை ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது சரியாக இருக்குமா பார்த்தீங்கன்னா சரியாக இருக்காது. நஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். இவங்களுக்கு பிஸ்னஸ்க்கு உகந்த ஜாதகம் இந்த மிதுன லக்னம், அக்ஷய லக்னம் போகக்கூடிய பத்து வருடங்கள். நான் மிதுன லக்னம் தான் போகுது, நான் பிஸ்னஸ் தான் பண்றேன், உங்களுடைய லாப சதவீதம் எத்தனை அப்படிங்கிறத பாருங்க. மிதுன லக்னம் எப்போ ஆரம்பிச்சது, கன்னியா லக்னம் எப்போ ஆரம்பிச்சது, இப்போ உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத எடுத்து பாருங்க. நீங்க பிஸ்னஸ் பண்ணலாமா கூடாதா அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க, நான் என்னதான் பண்றது, பிஸ்னஸ் பண்ணின்னு இருக்கேன், இப்போ அதை பாதியில விட முடியாது. நிறைய நண்பர்களுக்கு இந்த கேள்வி இருக்கும். ஏன்னா நாங்கள் பார்த்த ஜாதகங்கள் அப்படிதான் கேட்குறாங்க. இப்போ பிஸ்னஸ் பண்ணின்னு இருக்கோம் அப்படிங்கிறவங்க அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் இந்த காலங்களில் பண்ணக்கூடாது. ஒரு அஞ்சு வருஷம் கடந்துச்சு, இப்போ என்ன பண்ணுவேன், புதுசாக ஒன்று தொழில் ஆரம்பிக்கிறேன், இல்லைன்னா இந்த தொழிலுக்காக வேறு ஒரு கடையோ வேறு ஒரு வாகனமோ வாங்கி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்த போறேன்னு யார் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அங்கே பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும், கடனை கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த தொழில் என்ன வேலை, என்ன வேலை பார்க்கலாம் ஒரு கேள்வி. வேலை வந்து நீங்க பார்க்கலாம் என்ன வேலை அப்படின்னா சர்வீஸ் ஓரியன்டான வேலைகள் நல்லா இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த அரசு வேலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். வெளிநாட்டு வேலைகள், வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கலாம். அந்த மாதிரி பேங்கிங் செக்டரில் உங்களுக்கு வேலை நல்லாயிருக்கும். அதே மாதிரி அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள், நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை அப்படிங்கிறது அமையாது. ஆனால் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள், ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ட்ராவல் பண்ணி செய்யக்கூடிய வேலைகள் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த துலா லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது. இந்த பத்துல சந்திரன் இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா பல தொழில் செய்வாங்களாம். அந்த சந்திரன் அப்படிங்கிறது நம்ம எண்ண ஓட்டத்தை மாற்றக்கூடியது. அதே மாதிரி பத்தாம் இடத்துல அவர் பத்தாம் அதிபதியாக இருந்தார் என்ன பண்ணுவார்னா பல தொழில் செய்ய வைப்பாரு. அப்போ ஒரு தொழில் நடக்கலை அடுத்த தொழில், ஒரு தொழில் நடக்கலை அடுத்த தொழில். அங்க கடனை அவர் தன்னைத்தானே அந்த பிஸ்னஸ்க்காக அவர் கடனை வாங்க வைக்குமானா கடனை வாங்க வைக்கும். யார் காரணம் அப்படின்னா ஜாதகரே காரணம். இவர் வந்து முதல்ல பிஸ்னஸ் பண்ணவே கூடாது. இவருக்கு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் ஜாஸ்தியா இருக்கும். தன் நண்பர் தான் எதிரி அப்படிங்கிறதே தெரியாம தன் நண்பன் பேச்சை கேட்டு கேட்டு, இல்லைன்னா நீ நல்லா இருக்க சூப்பரா போகுதுன்னு ஒருத்தவன் பிஸ்னஸ் துலா லக்னத்துக்கு சொல்றாருன்னா அவர் தான் உங்களுக்கு பிரச்சனை. அவர் பேச்சை தயவு செய்து கேட்க வேண்டாம். கொஞ்சம் நிறுத்தி நிதானமா சிந்திங்க. என் ஃப்ரெண்டு சொன்னாங்க நான் பண்ற பிஸ்னஸ் நல்லா இருக்கு, என்னுடைய ஆத்மார்த்த நட்பு சொன்னாங்க, அப்ப நீங்க தாங்க பிரச்சனை, அவர் கிடையாது. அவர்கள் மூலமாக உங்களுடைய அடுத்த தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி உங்களுக்கு கடனை, மொத்தமாக கடனை ஏற்படுத்தி உங்களை ஏற்படுத்தி ஒரு கிரகம் உட்கார போகுது அப்படின்னா அது துலா லக்னம் தான். நீங்க பண்ணவே கூடாது அப்படிங்கிறதான் உண்மை.
நான் வேலைக்கு செல்லலாமா? வெளிநாட்டு வேலை உங்களுக்கு நல்லா இருக்கும், அரசு சம்பந்தப்பட்ட வேலை உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ அப்பா என்ன வேலை பார்த்தாரு? அப்பா வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருந்தார், நானும் கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கேன். அப்பா வந்து டீச்சராக இருந்தாங்க, நானும் டீச்சர் வேலை பார்ப்பேன். தந்தையுடன் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு தொழில்கள், பாரம்பரிய தொழில்கள் என்னவோ அதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு லாபமாகவும் உங்க காலகட்டத்துக்கு அது என்றுமே இந்த நிலையான வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிறது சொல்லலாம். விருச்சிக லக்னம் ஒருத்தங்களுக்கு போகுது. நீங்க வந்து எப்போதுமே பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பத்து பேருக்கு முதல்ல நிற்கக்கூடிய ஒரு ஆளாகத்தான் நினைப்பீங்க. கடன் வாங்கியாவது பண்ணணும், ஆனா என்னுடைய தொழில் அப்படிங்கிறது முதன்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க. உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த அரசு வேலை கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்டது, கவர்மெண்ட்க்கும் எனக்கும் இருக்கிற டைப் மூலமா செய்யக்கூடிய தொழில்கள் நல்லா இருக்கும். டெக்ஸ்டைல்ஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி உணவு தொழில் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். எளிமையான டெக்ஸ்டைல்ஸு, ஷாப்ஸு இந்த மாதிரி அவங்க நல்லா இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ போடலாம்? கம்மியாக போடணும். இவங்க அப்படி போட மாட்டாங்க. ஒரு டெக்ஸ்டைல்ஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா பெரிய பிக் ப்ராஜெக்டாக போட்டு என்னெல்லாம் சேல் ஆகாதோ இந்த காலகட்டத்தில் அதைத்தான் எடுத்து வைப்பாங்க. சரி, ஃபேன்சி ஷாப் வைக்கிறாங்க அப்படின்னாலுமே இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம ஊரில், காத்தடிக்கிற நேரத்தில் மாவும் மழை வைக்கிற மழை பெய்கிற நேரத்தில் உப்பும் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய தொழில் ஸ்தான அதிபதி நல்ல இடத்துல இருந்தாங்க அப்படின்னா ஒரு ஜாதகரிடம் போயிட்டு நான் இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, எனக்கு அது கை கொடுக்குமா, என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடுகள் எவ்வளவு போடணும், இது தகுந்ததா அப்படிங்கிறத தெரிந்து செய்வது சிறப்பு. உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் போட்டு நான் பண்ணுறேன், பண்ணலாமா? நல்லா இருக்கும், பண்ணலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறேன், பண்ணலாமா? பண்ணலாம். முதலீடுகள் இல்லாத தொழில் அப்படிங்கிறது நீங்கள் பண்ணலாம், நன்றாகவே இருக்கும். தனுசு லக்னம் அக்ஷய லக்னமாக ஒருத்தங்களுக்கு போகுது. ஐயா தயவு செய்து தொழில் அப்படிங்கிறது போகக்கூடாது. தொழில் பண்ணாங்கன்னா தொழில் முடக்கம் அப்படிங்கிறது ஏற்படும், கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படும். இந்த என்னது இது மூணு லக்னத்துக்கு இந்த அம்மா சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். மூணு லக்னத்துக்கு இல்லைங்க, நாலு லக்னத்திற்கு. உபய லக்னங்களுக்கு தொழில் கூடாது அப்படிங்கிற அமைப்பு எழுதி வச்சுக்கோங்க. நீங்க யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்றீங்களோ இந்த மிதுன லக்னம், கன்னியா லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இந்த நாலு லக்னங்களுக்கும் தொழில் அப்படிங்கிறது அறவே கூடாது அப்படிங்கிறத உங்க மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க. நீங்க யாராட்டி புது பிஸ்னஸ் பண்றீங்களா, பிஸ்னஸை டெவலப்மெண்ட் பண்றீங்களா, உங்களுடைய லக்னம் என்னது அப்படிங்கிறத தயவு செய்து அக்ஷய லக்ன பத்ததி சாஃப்ட்வேர், ஃப்ரீ சாஃப்ட்வேரவே இருக்குது. அதில் நீங்கள் உங்களுடைய ஏஎல்பி இந்த நாலு கார்னர் லக்னங்கள் இருந்ததுன்னா நீங்கள் செய்ய போகிற தொழிலை எதுவுமே விரிவுபடுத்த வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. தொழிலுக்காக ஒரு வண்டி கூட அதிகமாக வாங்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய சஜஷன். ஏன்னா நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கோம். இந்த உபய லக்னங்கள் தொழில் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கடனையும் பிரச்சனையும் உருவாக்குது.
தொழில் மாற்றத்தை கொடுக்குது, லாஸ் பண்ண வைக்குது. இது எழுதப்பட்ட விதி. நிறைய ஜாதகங்கள் ஆய்வு செய்யப்பட்ட பிறகே இது வந்து கூறப்பட்டது திரு பொதுவுடைமூர்த்தி சாரால. ஸோ தயவு செய்து தொழில் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத நண்பர்கள்ட்ட நாங்கள் கேட்குறோம். தனுசு லக்னம் தொழில் செய்யக்கூடாது. வேலை பார்க்கலாமா? வேலை பார்க்கலாம். அரசு வேலைக்கு யோகம் இருக்குதா? அரசு வேலைக்கு யோகம் இருக்குது. வெளியூர் வேலைக்கு யோகம் இருக்குதா? வேலை இருக்குது. போலீஸ் வேலைக்கு நாங்கள் ட்ரை பண்ணலாமா? தாராளமாக ட்ரை பண்ணலாம். செக்யூரிட்டி ஏஜென்சி எடுக்கலாமா? எடுக்கலாம். காப்பீடுகள் சார்ந்த தொழில் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். அந்த ஏஜென்சிஸ் எங்களுக்கு சரியா இருக்குமா? சரியா இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் செய்யக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். கம்யூனிகேஷன் பேஸில் செய்யக்கூடியது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் தாராளமாக செய்யலாம். கஸ்டமர்ஸ் எங்களுக்கு கிடைப்பாங்களா? தாராளமாக கிடைப்பாங்க. இப்போ நம்ம ஒரு மாங்காய் பறிக்கிறோம் அப்படின்னா எந்த இடத்துல மாம்பழம் பழுத்து நிற்குதோ அதை பார்த்து தான் கல்லெறிவோம். அந்த மாதிரி தான் என்ன தொழில் பண்ணலாம், எந்த காலகட்டத்தில் பண்ணலாம், யார் மூலமாக அது நடக்கும், இந்த மாதிரி வேலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தாராளமாக செய்யலாம். நீங்கள் எனக்கு வந்து மகர லக்னம், நான் எப்படி இருக்கும் சொல்லுங்க. மகர லக்னத்துக்கு என்ன அப்படின்னா கொஞ்சம் பிரம்மாண்டமான சிந்தனை. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சின்ன கடை வச்சுருக்கேன். அந்த சின்ன கடையை இந்த மகர லக்னம் வந்தவுடனே நான் என்ன பண்ணுவேன்னா அதில் இன்டீரியர் டெக்கரேஷன் எல்லாமே பண்ணுவேன். என்னோட கடை எப்படி இருக்கும்னா ரொம்ப பாரம்பரியமாக பழமையானதாக எனக்கு இருந்தது அப்படின்னா அங்கே யோகத்தை கொடுக்கும். ரொம்ப ட்ரெடிஷ்னலாக என்னோட கடைகளில் எல்லாமே எங்கள் அப்பா வாங்கி போட்ட மரம். நான் என்ன பண்ணுவேன், அந்த மரத்தெல்லாம் மாட்டிட்டு ஃபுல்லாக ஃபர்னிஷிங் அது இதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நான் இன்டீரியர் பண்ணுறேன். இதுதான் உங்களுக்கு அங்கே பிரச்சனை. பண்ணக்கூடாது. பழமையான பொருட்களை மாற்றாமல் செய்யக்கூடிய தொழில்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்து கவனமாக செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் இங்கேருந்து ஹோல்சேலில் வாங்கி இந்த பக்கம் ரீட்டைல் கொடுக்குறேன், சூப்பராக இருக்கும், பண்ணுங்க. இரவு நேரங்களில் நான் ஒரு பிஸ்னஸ், அதாவது வேலை பார்க்க போகிறேன், நான் ஒரு டீ கடை போடுறேன், போகுமா? போகணும், நல்லாயிருக்கும். நடமாடும் வண்டிகள் நான் பயணம் பண்ண போகிறேன், அதில் ஏதாட்டி நான் செய்ய போகிறேன். சிலர் ஃபுட் ஆரம்பிப்பாங்க, இப்போ எல்லாருமே இந்த சுக்கி அது மாதிரிலாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் எனக்கு நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்கும், பண்ணுங்க. எந்த மாற்றமும் இல்லை. மனசுக்கு பிடித்த மாதிரி அடுத்தவங்களை சந்தோஷப்படக்கூடிய ஒரு செயல் செய்வதின் மூலமாக உங்களை விரயம் செய்து கொண்டு என்னுடைய பிஸ்னஸ் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். ஆனால் நான் ஓடி ஆடி வேலை பார்க்கணும், அது மூலமா எனக்கு லாபம் கிடைக்குமா? பண்ணலாம், நல்லா இருக்கும். சரி, நான் வேலை அப்படிங்கிறது அந்த தொழிலுடன் சேர்ந்து வேலை நான் பண்ணணும். பத்து பேர் ஒருத்தங்க என் கம்பெனியில வேலை பார்க்குறாங்க, நான் தொழில் செய்யற இடத்துல வேலை பார்க்குறாங்கன்னா அதுல ஒன்பது பேர்ல ஒரு ஆள் நானாக இருக்கணும். இந்த மகரம் கும்பம் ரெண்டு எப்படின்னா இந்த இருபது வருஷ காலமும் காலில் சக்கரத்தை கட்டிட்டு ஓடணும்பாங்க. அப்படி ஓடினாதான் அடுத்து வரக்கூடிய வருடங்கள் நீங்க உட்காந்து சாப்பிடக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கும். இந்த மகர லக்னத்துக்கு அதுதான். இப்ப சொன்னல, பத்து பேர் தொழிலாட்கள் இருந்தாங்கன்னா அதுல ஒரு ஆள் நீங்க, அந்த தன்மை தான் உங்களுக்கு இருக்கணும். நானும் ஒரு சேர் போட்டு உட்காந்துட்டேன், பணத்தை மட்டும் எண்ணி வாங்கினேன்னா ஓடாதுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். லாபமாக இருக்கும்னா இருக்காது. உங்களுடைய மனம்தான் அதற்கு காரணம். மனசை மாற்றி நானும் ஒரு அந்த இடத்துல ஒரு ஆள் அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் தொழில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதில் தொழிலும் வரும், வேலையாட்கள் வருமானமும் உங்களுக்கு அதில் கிடைக்கும், நன்றாகவே அமையும்னு சொல்லலாம். நான் வந்து ஃபாரினுக்கு போகலாமா வேலைக்கு அப்படின்னா தாராளமாக போகலாம், உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃபாரின் அமைப்பு அப்படிங்கிறது இந்த மகர லக்னக்காரங்களுக்கு, அதுவும் இந்த செவ்வாயோட நட்சத்திரம் வரும்போது, அவிட்ட நட்சத்திரம் வரும்போது லாபமாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு போகும்போது ஃபாரின் போன ஜாதகங்கள் அதிகம். அவங்களுக்கு வந்து ரொம்ப அங்கே போயிட்டு தான் நான் நிலம் வாங்கினேன், எங்கள் பூர்வீக சொத்தையே நான் திரும்பி வாங்கினேன்பாங்க. சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா பூர்வீகத்தை அவங்க விரயம் பண்ணிட்டு எகைன் அதை வாங்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த மகர லக்னத்திற்கு. அது இந்த வேலை மூலமா தொழில் மூலமா இவங்களுக்கு அமையுமா அப்படின்னா தொழில் மூலமாக, வெளிநாட்டு தொழில் மூலமாக இவங்களுக்கு கண்டிப்பாக அமையும்னு சொல்லலாம். கும்ப லக்னம், கும்ப லக்னம் அக்ஷய லக்னம் எனக்கு எப்படி இருக்கும்? முதல்ல சொன்னதுதாங்க. கும்ப லக்னத்துக்கு சக்கரத்தை காலில் கட்டிட்டு தான் ஓடணும், நிற்கவே கூடாது. பத்து வருஷ காலம் அப்படிங்கிறது கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ள ஓடிரும். நான் எப்படி பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உடல் உழைப்பு அதிகமாக இருக்கணும், மைண்ட் திங்கிங் அதிகமாக இருக்கணும். ஒரு செயல் செய்யும் போது ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்யணும். அந்த யோசனை நமக்கு வேணும். நான் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னா அடுத்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் விட்டுட்டு அது சரிதானான்னு ரெண்டாவது நாள் திங்க் பண்ணி பாருங்க. அதை அடுத்தவங்கள்ட்ட ஒப்பீனியன் கேளுங்க. உங்க குடும்பத்துல உள்ள ஆள் மூலமாக இதை நான் செய்ய போறேன், இது சரியா இருக்குமான்னு நாளைக்கு சொல்லுங்கன்னு சொல்லுங்க. உங்களுடைய கருத்துக்களை அவர்களிடம் திணிக்க வேண்டாம். நான் இதை பண்ண போறேன் அப்படிங்கிறத விட பண்றது சரிதானான்னு ஒரு வார்த்தை கேளுங்க. சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த தொழில் சம்பந்தப்பட்டது நன்றாகவே இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் மாத்திரம் கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணுங்க. முதல்ல இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய பெட்டி கடைகள், சின்ன பெட்டி கடையா போட்டிருப்பாங்க. பிஸ்னஸ் ஓஹோன்னு ஓடும். அடுத்தது இன்னும் கொஞ்சம் நாலு பொருளை வாங்கி வைப்பாங்க, ஓஹோன்னு ஓடும். அடுத்து இன்னும் பத்து பொருளை வாங்கி வைப்பாங்க, ஓஹோன்னு ஓடும். ஒரு கடலை மிட்டாயும் ஒரு தீப்பெட்டி பாக்ஸும் வித்த கடை இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் அந்த பெட்டி கடையிலேயே இருக்கும். இதுதாங்க படிப்படியான முன்னேற்றம். இந்த கும்ப லக்னத்திற்கு எப்படி தொழில் பண்ணணும் அப்படின்னா இப்படிதான் பண்ணணும். இதை சிலர் விட்டுருவாங்க. பெரிய கடையா வாங்கி இந்த பக்கம் தீப்பெட்டியும் அந்த பக்கம் சோப்பு டப்பாவும் இந்த பக்கம் வாஷிங் மிஷினும் அந்த பக்கம் ஃப்ரிட்ஜும் விற்பாங்க. இவங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக நஷ்டத்தை ஏற்படும். லோன் மூலமா தான் இவன் வாங்கிட்டு இருப்பான். சரி, எனக்கு லோன் லாபம் தரும், லோன் லாபம் தரும்னு உட்காந்துருப்பாங்க. கும்ப லக்னம் போறவர்களுக்கு கண்டிப்பாக படிப்படியான தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது தான் சிறப்பு. அதை பண்ணாங்கன்னா இவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நான் வேலைக்கு போகலாமா? மேக்ஸிமம் நீங்க நைட் ஷிஃப்ட் வேலையை பாருங்க. பகல் நேரம் அப்படிங்கிறது வேண்டாம். ஏன்னா கணவன் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இந்த கும்ப லக்னத்திற்கு அதிகமாக இருக்கும். நீ பெருசா நான் பெருசான்னு. இதை தவிர்ப்பதற்கு உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸ், நைட் நேரம் வேலை அப்படிங்கிறது எடுத்து பாருங்க. இந்த ஐடியில் வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் தான் அதிகமாக போவாங்க. இந்த கும்ப லக்னம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பகல் நேரம் படுத்து தூங்கிடுவாங்க. இல்லைன்னா ஃபாரின்ல போய் வேலை பார்ப்பாங்க, நல்லா இருக்கும். பிஸ்னஸ் நீங்க பண்ண போறீங்களா, சிறிது சிறிதாக ஒரு ஒரு படியாக ஏறுவது உங்களுக்கு சிறப்பு. அது என்னைக்குமே மாற்றம் அப்படிங்கிறது இருக்காது. கும்ப லக்னம் முடிந்து மீன லக்னம் ஆரம்பிக்கும் போது அப்படியே உட்காந்துருங்க. வேற எந்த பொருளையும் எந்த ஒரு கடையும் மாற்றக்கூடாது. அப்படி இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு தொழில் அப்படிங்கிறது பத்து வருஷத்துக்கு நம்ம பார்க்கணும், பத்து வருஷத்துக்கு கிடையாது. அடுத்து வரக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நான் சொல்ல முடியும். அதை அனுசரித்து தான் சொல்றேன். சரி, மீன லக்னம் அக்ஷய லக்னம் ஒருத்தங்களுக்கு போகுது, எப்படி இருக்கு இவங்களுடைய தொழில் அமைப்பு? முதல்ல சொன்னதுதான், மீன லக்னத்துக்கு தொழில் கூடாது அப்படிங்கறத சொல்லிட்டோம். வேலை சிறப்பமா இருக்கா? வேலை சிறப்பாக இருக்கும். நல்ல வேலை பார்க்கலாங்க. கௌரவமான வேலை அப்படிங்கிறது அமையும் உங்களுக்கு. தன் வேலையை தானே கெடுத்துக்காம இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். வார்த்தையை விடாம வேலை பார்த்தாங்கன்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்களுக்கு அந்த என்ன வேலை பார்த்தாலுமே மனசஞ்சலம் அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். எனக்கு தகுதியான வேலை இது இல்லை, நான் படித்த படிப்புக்கு வேலை இல்லை. உண்மையிலேயே அவங்க படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காதுங்க. ஆனா ஏதோ ஒரு வேலை இவங்களுக்கு அமையும். ஆனா அந்த கௌரவ குறைச்சல் அப்படிங்கிறது வேலையை விட்டு இவங்களை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்த மாற்ற சொல்லுவாங்க. பொதுவாக நான் வேலை பார்க்குற இடத்துல என்ன பண்ணுவேன், அடுத்தவன்ட்ட குத்தம் சொல்லுவேன், நான் இவ்வளோ நேரம் வேலை பார்க்குறேன், எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் என் ஃப்ரெண்டுக்கு கிடைச்சிருக்குன்னு. என்ன பண்ணுவாங்க, ஃப்ரெண்டில் இருக்கிறதோ இல்லைன்னா ஒரு சிசிடிவி மூலமாகவோ அவருடைய முதலாளிக்கே தெரிய வரும், தூக்கி மாற்றிடுவாங்க. கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இங்கே ஜாஸ்தியாக இருக்கும். தொழில் கூடாதுன்னு சொல்லிட்டோம், மறுபடியும் தொழிலுக்கு விளக்கம் நான் தரவில்லை. தொழில் கூடவே கூடாது. வேலையில எப்படி இருக்கணும்னா ரொம்ப அமைதியா இருக்கணும். தன்னடக்கம் அப்படிங்கிறது அதிகம். அப்படி இருந்தது அப்படின்னா இவங்களுடைய முன்னேற்றம் அவங்க வாழ்க்கையில மிக பெருசா இருக்கும், ரொம்ப பெருசா இருக்கும். மீன லக்னம் முடிந்து இவங்களுக்கு மேஷ லக்னம் ஆரம்பிக்கும் போது அப்படியே சேர் போட்டு உட்காந்துடலாம் அந்த வேலை செய்யற இடத்துலயே. தொழிலாளியே முதன்மை தொழிலாளியாக அவர் தான் இருப்பாரு. அந்த மாதிரி அந்த கௌரவம் பதவி அப்படிங்கிறது அந்த தனுசு லக்னம் போகும்போது அது அவருக்கு உருவாக்கும். அவரை அறியாமலே அதை உருவாக்கும். அது நிறைய நண்பர்களுக்கு தெரியாது. அந்த வார்த்தைகள்னால் அந்த கம்யூனிகேஷன்னால வேலையை விட்டு போகக்கூடிய தன்மையிலும் வேலையில அவமானம் அப்படிங்கிறதும், சிலருக்கு வந்து வேலையை விட்டுட்டு வேற வேலை போறேன்னு சொல்லிட்டு அந்த வருமானமே இல்லாத ஒரு தன்மையும் இவர்களுக்கு கொடுக்குமானா கொடுக்கும். இப்போ அக்ஷய லக்னம் யாருக்கு மீன லக்னமாக இருக்குதோ, வேலையை மாற்றணும்னு நீங்க நினைச்சிருப்பீங்க, உங்களுக்கு வருமானம் இல்லாம சேர்த்து வச்ச வருமானத்தை செலவழிக்கக்கூடிய காலம்தான் இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த உபய லக்னங்களுக்கு தொழில் கூடாது. மறுபடியும் சொல்றேன், இந்த உபய லக்னங்கள் நான்கு லக்னங்கள், மீனம், மிதுனம், கன்னி, தனுசு. இவங்க தொழில் பண்றதா இருந்தா தயவு செய்து உங்களுடைய அக்ஷய லக்னம் என்னதுன்னு, இன்றைய லக்னம் என்னுடைய என்ன லக்னம், அதற்கு நான் தொழில் செய்யலாமான்னு பார்த்து செய்வது மிக சிறப்பு. இதுபோல் மீண்டும் ஒரு பதிவில் தங்களை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.